இது Kural Oviyam-த்தின் ஒன்பதாம் பதிவு. இந்த பதிவின் முதல் பாகத்தில் இந்த கவிதை ஒரு கன நேரத்தில் நடக்கிற அழகான தருணத்தை பற்றி தான். மழை காலத்தில் எப்படி மின்னல் ஒரே நொடியில் நம்மளை பிரமிக்க வைக்கிற ஒரு அழகான தாக்கத்தை கொடுக்குதோ, அதே மாதிரி சாலையில் போகும்போது ஒரு பெண் என்னதான் அவங்க முகத்தை மறைச்சிருந்தாலும் அந்த ஒரு பார்வை நம்ம மேலே விழும்போது அது நம்ம மனசில் மின்னல் தாக்குனதுக்கு சமம். கார்கால பகல் பொழுதில் வெட்டிச் செல்லும் மின்னல் கீற்றாக அவள் விழிகள் கடந்து சென்றது. முகத்திரை கொண்டு சாலை பயணத்தில் என்னை கடந்து.
இது வழக்கமான நாள் தான் எனக்கு. ஆனால் அந்த பொண்ணை பார்க்கும்போது மட்டும் எனக்கு வித்தியாசமாக இருக்குது. கடிகார முள்ளு மாதிரி அவள் கண்ணு ஏன் தான் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கேன்னே எனக்கு தெரியல. சில சமயம் யோசிக்கும் போது அவளோட பார்வையும் அழகும் நம்ப முடியாத கனவாகவே இருக்குது. மலரின் கள்ளுண்ட வண்டினமாக ஓரிடம் நில்லா அசைந்தாடும் அவள் கருவிழிகள். சாரல் மழை விடைபெற்ற பொழுதும் காற்றில் நிறைந்த நீர்த்துளிகள் போல அவள் விழிகளில் கலந்திட்ட நீர்த்துளிகள். அட அட அடடா, மின் வெட்டும் மின்னல் வெட்டும் ஒரு சேர சங்கமித்ததோ அவள் ஒற்றை பார்வை. அவள் வார்த்தைகள் சொல்ல பேரழகி ஒன்றும் இல்லை, ஆனால் ஏதோ ஒன்று அவளிடம். முழுமதி வெண்ணிலவு அவள்தானோ? கனநேர கண்ட கனவில் உந்தன் நினைவில் யாவும் மறந்தேன், நானும் தொலைந்தேன், புதிதாய் பிறந்தேன்.